அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் ஒன் ஒரிஜினல் லாவ்கோஸ் டி-ஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஒன்று நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு இரண்டு.
ஒரு சிறிது நேரம் உங்களோட பேசுறதுக்கு நான் நினைச்சேன். அஹ், எங்களுக்கும் அஹ், உங்களுக்கு அரசியல்வாதிகள் மற்ற அரசியல்வாதிகள் பாற்ற மாதிரி எங்களையெல்லாம் பார்க்க மாட்டீங்க தானே யாருமே. அஹ், உண்மைக்கே நாங்கள் இவ்விடத்துல நீங்கள் கண்டிருப்பீங்க. நாங்கள் வேட்பாளர்கள் அஹ், வன்னி டிஸ்ட்ரிக்ட் எத்தனை பேர் இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் யாருமே உங்களுக்கு அரசியல்வாதிகளாக இவ்விடத்துல வந்து இல்லை, உங்களோட பொது சேவையாளராகத்தான் இவ்விடத்துல வந்திருக்கிறேன். எந்த சலுகைகளும் உங்களுக்கு தவிர நாங்கள் கேட்டுப்பட்டு இல்லை. உங்களுக்கு என்ன சலுகைகள் கிடைக்குதோ அதை மட்டும் தான் எங்களுக்கும் கிடைக்கும். ஆஹ் இதுதான் உண்மை. எங்களை எல்லாமே உங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்கலாம். நாங்கள் உங்களுக்காக சேவை செய்கிறதுக்கு இன்னைக்கு முன் வந்திருக்கிறோம். அதே மாதிரி ஆஹ், நான் எல்லா சகோதர மக்கள், அன்புள்ள மக்கள், புத்திசாலி மக்கள், இன்னைக்கு இவ்விடத்தில் இருக்கிற எல்லாமே புத்திசாலி மக்கள். நான் உங்களோட ஒன்றே ஒன்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஆஹ், நான் சகோதரிமார்கள், அம்மாமார்கள், அவங்களுக்கு நான் யாருக்குமே சரி எந்த இடத்துலையும் சரி நியாயம் கிடைக்குதா? கவர்மெண்ட் செக்டர், ப்ரைவேட் செக்டர்னு ரெண்டு இருக்குது. உங்களுக்கு எந்த இடத்துலையும் சரி போகிற இடத்துல டிஎஸ் ஆஃபீஸாக இருக்கலாம், ஆஹ், பொது இடத்துக்காக இருக்கலாம், போலீஸாக இருக்கலாம், இந்த இட எந்த இடத்துல சரி பெய்துட்டு உங்களுக்கு யாருக்கு சரி நியாயமானபடி நூறுக்கு நூறு உங்களுக்கு நியாயம் கிடைக்குதா? இல்லை. நான் கண்ட எதுவுமே உங்களுக்கு நியாயம் கிடைக்க இல்லை. எந்த இடத்துலையும் ஜெயிலில் பார்க்க போனால் தப்பு செய்ய இல்லாதவன் ஜெயிலில் இருக்கிறான், தப்பு செஞ்சவன் வெளியே நிற்கிறான். போலீஸுக்கு போனால் தப்பு செஞ்சவனுக்கு மேலிடம் கிடைக்குது, தப்பு செய்ய இல்லாதவனுக்கு உள்ள போடுறதுக்கும் தயங்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. நாங்கள் பார்த்த எல்லாத்துலேயுமே இது ஒரு நியாயமும் க- அஹ் நடக்க இல்லை. சின்ன பிள்ளைகள், சிறுவர்கள் எத்தனை பேர் அனாதையாகிட்டு இந்த வவுனியா திசைக்குள்ளால இன்னைக்கும் வெளிப்படையா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. தப்பு செய்ய யாருமே உள்ளேயும் இல்லை, தப்பு செஞ்சவனுங்க யாருமே உள்ளேயும் இல்லை, தப்பு செய்ய இல்லாத யாருமே வெளியவும் இல்லை. இதுதான் உண்மை. உங்களுக்காக எந்த விஷயத்திலையுமே சேவை செய்யறதுக்கு நான் இன்னைக்கு முன் வந்து இருக்கிறேன். உங்ககிட்ட யாருமே எங்களை நம்பிக்கை இருந்தா பலமான பார்லிமெண்ட் ஒன்று எடுக்கிறதுக்காக எங்களுக்காக உதவி செய்யலாம். அது நீங்க யாரு மேல கொடுத்தாலும் அந்த யாருமே ஒரு ஜனாதிபதி ஒன்று எங்க உங்களுக்கு உங்களோட ஆதரவால உங்களோட ஆதரவால வந்த இந்த ஜனாதிபதியோட இந்த யாருக்குமே தப்பி வாழ இயலாது. இதுதான் சத்தியம்.
அந்த மாதிரி ஒரு ஜனாதிபதி ஒன்று எங்களுக்கு இருக்கிறது. அவருக்கு ஏத்த மாதிரி ஒரு பார்லிமெண்ட் ஒன்று வரும். அது ஒரு பலம் ஒன்று வந்துட்டு உங்களுடைய எல்லாத்தோடையுமே பிரச்சனைகளுக்கு, முழு பிரச்சனைகளுக்குமே தீர்ப்பு கிடைக்கும். இது இன்னொரு விஷயம் உங்களுக்கு என்னண்டா, ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆறு மாசத்துல உங்களோட பிரச்சனை தீர்ப்பு வராது. நீங்க மூன்று வருஷம் போக்குள்ளால உங்களோட பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே தீர்ப்பு வரும். மற்ற ஒரு விஷயம் என்னண்டா, நாங்க ஆசைப்படுறோம் எல்லாமே ஒரே தரமா வாழ வேணும்ண்டு. உங்களுக்கு தெரியும், அஹ், நிறைய பிரச்சனைகள் நாங்க சாதிச்சோம். எந்த பள்ளியில ஆயுதம் இருக்குன்னு சொல்லுவோம், பன்சலையில கல்லடிச்சேன்னு சொல்லுவோம். இதே மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் நாங்க சாதிச்சோம். இன்னைக்கு அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி வந்த பிறகு உங்களோட காதுகளுக்கு இந்த பிரச்சனைகள் என்ன சரி கேள்விப்பட்டுச்சா? இல்ல, எங்களுக்கு கேள்விப்படவே படாது. இந்த மாதிரி ஜனாதிபதி ஒன்று எடுக்கிறதுக்கு நாங்க எல்லாமே சேர்ந்துட்டு அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம். ஏண்டா இப்படி ஒரு ஜனாதிபதி ஒன்று எங்களுக்கு தேவைண்டு. அதே மாதிரி இன்னைக்கு நாங்க ஒரு நல்ல பலமான பார்லிமெண்ட் ஒன்று வேணுமுண்டு அந்த அளவுக்கு நாங்க கஷ்டப்பட இல்லை. அதை கஷ்டப்பட வேணும். நீங்க உங்களோட கையில இருக்குது. உங்களோட கையில எங்களை எப்படி அனுப்ப வேணுமோ, நாங்க எப்படி சேவை செய்ய வேணுமோ நீங்க தான் யோசிக்க வேணும், நாங்க இல்லை. எல்லாரும் மன்னிச்சு கொள்ள வேணும். அஹ் எல்லாத்துக்கும் அஹ், ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு ஸ்டேஜ் வெளியா கதைக்கிற ஒரு அரசியல் இல்லை இது. உண்மைக்கே சொல்ல போனா இது ஒரு இயக்கமான சமாதானம் நெருங்கி போய் இருக்கிற ஒரு அரசியல் கட்சி தான் எங்கட அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தி. அதை மட்டும் எல்லாமே புரிஞ்சு கொள்ளுங்க எல்லாருமே. அஹ், நான் உண்மைக்கே எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்றது புத்திசாலி மக்களுக்காக.